சிங்கிளா இருக்க அவமானமா இருக்கு. பாய் ஃப்ரெண்டை வாடகைக்கு எடுக்கும் இளம் பெண்கள். இளம் பெண்கள் கல்வி மற்றும் வேலையில் என்னதான் சாதனைகளை படைத்து முன்னேறினாலும் குடும்பத்தினரின் இறுதிக்கட்ட எதிர்பார்ப்பு அவர்களுடைய கல்யாணமாகத்தான் உள்ளது. இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் பெண்களுக்கு பெற்றோர் கொடுக்கும் அழுத்தமாகவே இந்த திருமணம் என்ற ஒன்று உள்ளது. இதனால் வியட்நாமில் உள்ள இளம் பெண்கள் பாய் ஃப்ரெண்ட்ஸை வாடகைக்கு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். வியட்நாம் பெண்கள் தங்களது குடும்பத்தினரை சந்திக்கச் செல்லும் போது அவர்கள் எதிர்கொள்ளும் மிக முக்கியமான கேள்விகள் கல்யாணம் எப்போ, பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்கா என்பதாகத்தான் இருக்குமாம். இதனால் வியட்நாம் பெண்கள் வீட்டிற்கு செல்லும் போதே ஆண் நண்பர் ஒருவரை வாடகைக்கு அழைத்து சென்று விடுவார்கள். 30 வயதான மின்துவா என்ற பெண்மணி ஊடகத்திற்கு அளித்துள்ள பேட்டியில் தனது பெற்றோரின் அழுத்தத்தை சமாளிப்பதற்காக ஆண் நண்பர் ஒருவரை வாடகைக்கு அழைத்து சென்றதாக தெரிவித்துள்ளார். அவரு என்னோட வீட்டுக்கு வந்த அன்னைக்கு எங்க அம்மாவுக்கு சமைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணாரு. சொந்தக்காரங்க கூட ஜாலியா அரட்டை அடிச்சாரு. இவரை பார்த்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு என்றெல்லாம் கூறியுள்ளார். பிசினஸ் அல்லது வேலையில் கவனம் செலுத்துவதால் காதலிக்க நேரமில்லை, இன்று வரை சிங்கிளாக இருக்கிறேன் என பெற்றோரிடம் சொல்ல அவமானமாக இருப்பதால் இதுபோல வாடகை காதலர்களை பணியமர்த்த ஆரம்பித்துள்ளனர். அதே போல வாடகைக்கு செல்லும் ஆண்களின் நிலையும் சாதாரணமானது கிடையாது. அவர்கள் பார்க்க அழகாக இருக்க வேண்டும். இதற்காக தினமும் ஜிம்மிற்கு செல்ல வேண்டும். சமைக்கவும் சிறப்பாக புகைப்படம் எடுக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களின் தேவையும் ஒரு மாதிரியாக இருக்கும் என்பதால் அனைத்திற்கும் தயாராக இருக்க வேண்டுமாம். ஆனால் இதுபோல ஆண் நண்பர்களை வாடகைக்கு எடுப்பது சட்ட ரீதியாக பாதுகாப்பானது இல்லை என்றும் இது பெற்றோர்களின் நம்பிக்கையை இழக்க வைத்து உறவுகளுக்குள் சிக்கலை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுக்கின்றனர் வல்லுநர்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.